Dear parents, dear students, இன்று நான் பிள்ளை வளர்ப்பு சம்பந்தமாக சில விடயங்களை கலந்துரையாடலாம் என்று வந்திருக்கிறேன். உண்மையில் அதிகமாக பேசவில்லை, மிக சுருக்கமாக பிள்ளைகளை கையாளுதல், பிள்ளைகள் சம்பந்தமாக சில விடயங்களை பேசலாம். உண்மையில் பிள்ளைகள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஃபெமிலி, ஒவ்வொரு குடும்பம் தொடர்பாகவும் பிள்ளைகள் ஒரு வரம். அதே போன்று பிள்ளைகள் எமது பொறுப்புகள். பிள்ளைகள் தான் எமக்கான மிகச்சிறந்த சொத்துக்கள். அவர்கள்தான் நாம் விட்டு சென்ற இடங்களை, நாம் இந்த சமுதாயத்தை விட்டு பிரிந்து இறந்து போகும்போது இந்த சமுதாயத்தை தூக்கி நிறுத்தக்கூடியவர்கள் பிள்ளைகள். பிள்ளைகள் என்ற விடயத்தில் நாம் மிகவும் கரிசனை காட்ட வேண்டும். பிள்ளைகள் வளர்ப்பது என்பது மிகவும் ஒரு சிக்கலான ஒரு விடயம். இருந்தாலும் அதில் அதிகமான பெற்றோர் இப்போது கரிசனை கொண்டு செயற்படுவதை நாம் காணலாம். பிள்ளைகள் கேள்வி கேட்கின்றார்கள். கேள்வி கேட்கும் பிள்ளைகளை அதிகமான பேரண்ட்ஸ் விரும்புவதில்லை. அது ஒரு தவறான ஒரு செயல் என்று அந்த கேள்வி கேட்பதை நிறுத்துகிறார்கள். கேள்வி கேட்கக்கூடாது என்று சொல்கின்றார்கள். அதை அறிந்து கொள்வதற்கு பிள்ளை கேள்வி என்பது ஆங்கிலத்தில் டிமாண்ட் என்று சொல்வார்கள். டிமாண்ட் என்பது ஒரு உரிமையோடு கேட்கப்படும் ஒரு வினாவைத்தான் கேள்வி என்பது, டிமாண்ட். அதே நேரம் கொஸ்டின் என்று சொல்வார்கள். அது வினா, உரிமை இல்லாமல் கேட்பதுதான் வினா. கேள்வி என்பது உரிமை. அதாவது ஒரு பொருளை வாங்குவதற்கு பணத்தை வைத்துக் கொண்டு நாம் கேட்பதுதான் அந்த கேள்வியைத்தான், அதைத்தான் கேள்வி என்று சொல்கிறோம், டிமாண்ட் என்று சொல்கிறோம். அது உரிமை இருக்கும், அந்த பொருள் வாங்குவதற்குரிய உரிமை தன்னிடம் இருக்கும். அதே போன்றுதான் பிள்ளையும் எங்களோடு உரிமையோடு தான் கேட்கின்றார்கள். அவர்கள் பிள்ளைகள் கேட்பதை கேள்வி என்றுதான் சொல்வது. பிள்ளை கேள்வி கேட்கிறது என்றுதான் நாம் சொல்வோம். பிள்ளை வினா கேட்கிறது என்று சொல்வதில்லை. ஏனென்றால் அது வினா உரிமை இல்லாமல் கேட்பது, கேள்வி உரிமையோடு கேட்பது. பிள்ளைகள் கேட்பதெல்லாம் எம்மீதான எமக்கான சில பொறுப்புகள், அவர்கள் மீதான சில பொறுப்புகள் நம்மிடம் இருப்பதால் தான் அவர்கள் உரிமையோடு கேள்வி கேட்கிறார்கள். நாம் விடையளிக்க வேண்டும். பிள்ளைகள் கேட்பது அவர்கள் அறிந்து கொள்வதற்காக, அவர்கள் தேடி அவர்கள் அனுபவ ரீதியாக அவர்கள் சமுதாயத்தை கற்றுக்கொள்கிறார்கள், சூழல் சம்பந்தமாக கற்றுக்கொள்கின்றார்கள். அவர்கள் அதற்காகத்தான் கேள்வி கேட்கின்றார்கள். நாம் அதற்கு விடையளிக்க வேண்டும். பிள்ளைகள் கேட்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் மிகச்சிறந்த முறையில் நாம் செவிசாய்த்து அதற்கு விடையளிக்க வேண்டும். உண்மையில் இந்த விடயத்தில் நாம் எல்லோரும் அறிந்த விடயம்தான் ரியாக்ட், ப்ரோஆக்ட் என்ற விடயங்கள். அதாவது ப்ரோஆக்ட் என்பது ஒரு பிரச்சனை வருவதற்கு முன்னர் நாம் அதை திட்டமிட்டு அதற்குரிய செயற்பாட்டை செய்து வைப்பது. வெள்ளம் வருவதற்கு முன் அணையை கட்டி வைப்பது, அதான் ப்ரோஆக்ட். உதாரணத்திற்கு ஒரு பிரச்சனை வருவதை தடுப்பது, பிரச்சனை ஒன்று ஏற்படாமல் நாம் ஒரு திட்டமிடலை செய்து அதற்குரிய செயற்பாட்டை செய்து வைப்பதுதான் ப்ரோஆக்ட்.
ரியாக்ட் என்று சொல்வது ஒரு பிரச்சனை வந்ததற்கு பின்னர் அதை முகம் கொடுப்பது. ஒரு பிரச்சனை வந்துவிட்டது, அதிலிருந்து எவ்வாறு மீள்வது, அதற்குரிய திட்டமிடல் எவ்வாறு செய்வது என்று செய்வதுதான் ரியாக்ட் பண்ணுவது. ஆனால் பிள்ளை வளர்ப்பில் இவ்வாறு இந்த விடயத்தை கையாள்கிறார்கள். ஒரு பிள்ளையை நாம் ஏதாவது ஒரு வேலையை சொல்லுகின்ற போது, ஒரு செயற்பாட்டை சொல்லுகின்ற போது, அந்த செயற்பாட்டை பிள்ளை எதுவுமே தடங்கல் ஏற்படுத்தாது செய்வது ரியாக்ட் என்று சொல்கிறார்கள். பிள்ளையை நாம் அழைக்கும் போது ஏன், எதற்கு, என்னை அழைக்கின்றீரா என்ற கேள்விகளை கேட்காது பிள்ளை எழுந்து வருவது, அழைக்கும் போது வா மகனே என்று அழைக்கும் போது, இங்கே வா என்று நாம் அழைக்கும் போது ஓடி எமது காலடிக்கு வருவது ரியாக்ட் என்று சொல்வார். அவன் ரியாக்ட் பண்ணுகிறான், நாம் சொல்வதற்கு ரியாக்ட் பண்ணுகிறான். அதே நேரம் நாம் பிள்ளையை அழைக்கின்ற போது அந்த பிள்ளை ஏன் அழைக்கின்றீர்கள், எதற்காக நான் வர வேண்டும், என்ன விஷயம் என்று கேள்விகளை கேட்பது, டிமாண்ட் பண்ணுவது, அது ப்ரோஆக்ட் என்று சொல்வார்கள். பிள்ளைகள் ப்ரோஆக்ட் பண்ணுகிறது என்று சொல்வார்கள். ப்ரோஆக்டிவ் என்றும் சொல்வார்கள். இவ்வாறு இந்த பிள்ளை வளர்ப்பில் இந்த ரியாக்ட் ப்ரோஆக்ட் என்ற விடயத்தை இவ்வாறும் கையாளுகிறார்கள். இதில் இந்த நாம் அழைக்கின்ற போது ஓடி வரும் பிள்ளை, நாம் சொல்வதை கேட்டு ஓடி வந்து எமது காலடிக்கு வந்து சேரும் அந்த பிள்ளை, அந்த ரியாக்ட் பண்ணும் பிள்ளையை விட இந்த ப்ரோஆக்ட் பண்ற, இந்த நாம் கேட்கின்ற கேள்விக்கு ஏன் வர வேண்டும், நாம் அழைக்கின்ற போது ஏன் வர வேண்டும், எதற்காக வர வேண்டும், என்னை அழைக்கின்றீர்களா, நான் ஏன் வர வேண்டும் என்ற வினாக்களை தொடுத்து அந்த தலையை நிமிர்ந்து நிற்கும் பிள்ளை ஒரு தைரியமான பிள்ளை என்றும், அந்த பிள்ளை ஒரு எதிர்காலத்தில் சிறந்த பிள்ளையாக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்றும் சொல்கிறார்கள். எனவே பிள்ளைகள் வளர்க்கின்ற போது, பிள்ளைகளை நாம் கண்காணிக்கின்ற போது, இந்த பிள்ளை நாம் சொல்வதையெல்லாம் கேட்டு நடக்க வேண்டும், நாம் இமிட்டேட் பண்ண வேண்டும், நாம் சொல்வதை அவ்வாறே செய்ய வேண்டும், நாம் சொல்வதற்கு ரியாக்ட் பண்ண வேண்டும், அதையே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாம் நினைப்பது தவறு. அந்த பிள்ளை உண்மையில் ப்ராக்ட் பண்ண வேண்டும், கேள்வி டிமாண்ட் பண்ண வேண்டும், சில விடயங்கள் சம்பந்தமாக கேள்வி கேட்க வேண்டும். அந்த கேள்வியின்படி அந்த பிள்ளை கற்றுக்கொள்ள முனைய வேண்டும், சூழலை சமுதாயத்தை கற்றுக்கொள்ள முனைய வேண்டும். அவ்வாறு செயற்படும் போதுதான் உண்மையில் அது ஒரு சிறந்த பிள்ளையாக, சிறந்த ஒரு எதிர்காலத்தில் நல்ல நிலை அடையக்கூடிய பிள்ளையாக, தைரியமான பிள்ளையாக, இந்த சமுதாயத்தை வெற்றி கொள்ளக்கூடிய பிள்ளையாக, எதிர்காலத்தில் இந்த சமுதாயம் அந்த பிள்ளையை எவ்வாறு வழிநடத்தப் போகின்றதோ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முகம் கொடுக்கின்ற ஒரு தைரியமான ஒரு பிரேவியாட்டுள்ள ஒரு பிள்ளையாக அந்த பிள்ளை வருவதற்கு அந்த பிள்ளை எப்போதும் நாம் சொல்லும் விடயங்களுக்கு ரியாக்ட் பண்ணாது ப்ரோஆக்ட் கூடிய பிள்ளையாக இருக்க வேண்டும். இந்த விடயத்தில் பெற்றோர்கள் எப்போதும் கரிசனை செலுத்த வேண்டும் என்று கேட்டு இந்த சிறிய காணொளியை பார்த்து கொண்டிருந்த உங்கள் எல்லோருக்கும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.